வீடு விரிச்சோடி போன மாதிரி கிடக்குங்கிற நான் சொல்கிறது கரெக்டாக இல்லைங்க. அது வந்து இல்லைன்னு வச்சுக்கலாம், நான் கொஞ்சம் காட்டு பையன் மாதிரி சுற்றிட்டு இருக்கேன், அதனால கூட ஏதாவது வருமா என்னன்னு தெரியல.
ஏதாவது எடுத்து வச்சுக்கிட்டோமா நம்ம கிட்ட இருந்து தான் உழுந்துதானே எனக்கு டவுட்டு.
நான் அவளை கண்ட்ரோல் பண்ண முடியாது.
அப்புறம்
நான் என்னதான் யானையில் போட்டு ஆட்டினாலும் சரி தான், கையில் வச்சிருந்தாலும் மேடம் கத்திட்டு தான் இருப்பாங்க. இவன் முகத்தை பார்க்க ரொம்ப செலவு போச்சு. அப்படியே அதே மாதிரியே உடம்பு சோம்பேறித்தனமாயிரும். வச்சுங்க. எப்பவும் போகிற இடத்துக்கு தான் போகிறோம். இனியும் எதுவுமே சாப்பிடலங்க. மணி 11 மணி ஆயிடுச்சு. சாப்பாடு எதுவும் ரெடி பண்ணல. சாப்பாடு மட்டும் வடிச்சிருக்கா போல அதுக்குள்ள. ஏன்னா அவளுக்கும் ஒன்றும் முடியல. நானும் முடிஞ்ச அளவுக்கு காலையில் என்ன நான் ஹெல்ப் பண்ண முடியுமோ எல்லா ஹெல்ப்பும் அவளுக்கு பண்ணிட்டேன். அதுக்கே இந்த நிலமை பார்த்துங்க. பாப்பாவுக்குமே ஒன்றும் சரியில்லை. அவளுக்கு உடம்பு சரியில்லாமல் அவளுக்கு இதாகிட்டோம்ல. அதுக்கு தான் சேஃப்டியாக கிளம்புறோம் இப்போவே நாங்கள். சரிங்க, 3 பேருக்கும் சீட்டு போட்டேன். சிவன்யாவுக்கு பார்க்கல, எனக்கும் நான் பார்க்கல. இவங்க 2 பேருக்கு மட்டும்தான் மெயினாக இப்போ காமிச்சிட்டு மாத்திரை வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்புறோம். பதிவு தாங்க பண்ண மாதிரி 6 மணி லேட்டாக விளாட்ற மாதிரி இருக்கும். சிவாவுக்கு வேணும் பிஸ்கெட்டு. மணி 11:30. அவளால் ஒன்றும் முடியல. நீங்கள் கூட சும்மா நின்று எல்லா வேலை செஞ்சு கொடுக்குறேன்ட்டாங்க. இப்போ ஏதோ வீடியோ மட்டும் 2 மணி தான் எடுத்து சொல்லி நிற்க வச்சிருக்கேன். குழம்பு வச்சிருக்கேன், பாவக்காய் குழம்பு வைக்க தெரியாது, நான் ட்ரை பண்ணுறேன். சாப்பாடுலாம் தான் வச்சா நான் என்னால் முடிஞ்ச எல்லா வேலையும் நல்ல செஞ்சு கொடுத்துருக்கேன்.
அழுகுறாருங்க வெங்காயம் கட் பண்ண சொன்னதுக்கு.
அதான் சமாளிக்க முடியல, என்னால் சமைக்க முடியாதுக்கா. சரி ஒன்றும் முடியல, சும்மா போய் போய் படுத்துக்கிறேன். அதான் நீ வந்து வீடியோ எடுக்க படுக்கவே கூடாது, உடம்பு ரொம்ப செல்லாமல் போச்சு. அப்படியே அதே மாதிரியே உடம்பு சோம்பேறித்தனமாயிரும். அதுதான் கூட்டம் கூட வச்சுக்கோங்க. குழம்பு வச்சு சாப்பிட்டு மாத்திரை பாருங்க, மாத்திரை கொடுத்துருவாங்க. எல்லாத்தையும் போட்டுட்டு படுக்க சொன்னேன். இப்படி தான் இந்த ஃபுல்லாக இந்த சமையல் வேலைலாம் பார்த்தானே எனக்கு தெரியலங்க. எனக்கு ஒரு மாதிரி கொஞ்ச நேரம் எனக்கு கண்ணை எரியுது, ஒரு விஷயம் இல்லை, டென்ஷன் ஆகுது. மாத்திரைலாம் போட்டு போய் படுக்கலான்ட்டு போனால் போல இருக்குங்க. இது என் பொண்ணு எந்திரிச்சு கத்த ஆரம்பிச்சிட்டா. நான் அவளை கண்ட்ரோல் பண்ண முடியாது. நான் என்னதான் யானையில் போட்டு ஆட்டினாலும் சரி தான், கையில் வச்சிருந்தாலும் மேடம் கத்திட்டு தான் இருப்பாங்க. இவன் முகத்தை பார்க்கணும் பார்த்தீங்களா, பார்த்தா மட்டும்தான்.
பொம்மைய பார்த்தா வந்து எப்பவுமே விளையாடுவாங்க. இந்த பொம்மை மண்டையை எப்படி ஆக்கி வச்சிருக்கா பாத்தீங்களா?
அவள் பயந்துட்டு எதை கொடுக்க பயமா இருக்குங்க, எடுத்து எடுத்து வாயில விடுங்க.
அவ வேறதான் மயிரெல்லாம் புடுங்கி புடுங்கி வாயில வச்சுக்கிறா.
அது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு அவள்கிட்ட.
இங்க பாருங்க, முடிய புடிச்சிட்டானா எடுக்கிறதுக்கே அவ்வளவு சிரமம். குழந்தைங்க எல்லாருமே அப்படிதான் உரும்பு புடியா பிடிப்பாங்க. கையை பிடிச்சாலும் என் ஹஸ்பண்டையே புடிச்சி முடிய புடிச்சு புடிச்சி இழுத்துருவா, மூக்கை புடிச்சி கிள்ளிடுவா.
பிடிச்சி இழுத்துருவா. அப்புறம் ஹாஸ்பிட்டல் போனோம் பார்த்தீங்களா, மேடம் கையில் துணி ஒரு துணி ஒயிட் கலரில் வச்சிருப்பாங்க, ஃபேஸை துடைக்கிறதுக்கு, கண்ணு வாயெல்லாம் துடைக்க. கையிலே புஷ்ஷுன்னு போட்டு என்ன வெள்ளை கலர் துணி கிடக்குன்னு பார்த்தா மேடம் தான் எடுத்து வந்திருக்காங்க. வீடியோவில் பார்க்கும்போது தான் தெரியுது.
ஆமா, நாங்க அங்க ஊசி போடுற இடத்துக்கு நின்னோமா, அம்மா துணி விழுந்துச்சு அப்படின்னாங்களா. ஒயிட் கலர் துணி கீழே கிடந்ததா, வேற யாராவது எடுத்து வச்சுக்கிட்டோமா நம்ம கிட்ட இருந்து தான் விழுந்துதானே எனக்கு டவுட்டு. அப்புறமே இப்ப யதார்த்தமா ஷார்ட்ஸ் ரெடி பண்றோமா, அதுல புடிச்சிருக்கிறா, அவ தான் எடுத்துட்டு வந்திருக்கா அங்க வரைக்கும்.
அதில் பார்த்தா மேடம் தான் பண்ணியிருக்காங்க எல்லாத்தையும். அப்புறம் ஹாஸ்பிட்டல் ஊசி போட்டாங்க, மாத்திரை கொடுத்தாங்க. இது ஏதாவது வைரல் ஃபீவராக இருக்குமா என்ன நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, 2 நாளைக்கு மேலே சரியாக போகலாம். ஏன்னா ஒரு நார்மலாக இல்லை, ஃபீவர் அடிக்கிற மாதிரி இருக்குது, தலை வலிக்குது, தொண்டை வலிக்குது, முதுகெலும்புலாம் வலிக்குது. இது வேற எங்கேயும் போவோம் இல்லைன்னு வச்சுக்கலாம். நான் கொஞ்சம் காட்டு பையன் மாதிரி சுற்றிட்டு இருக்கேன், அதனால கூட ஏதாவது வருமா என்னன்னு தெரியல. அதான்
ஏதாவது ஒரு 10 மணிக்கு தாங்க குழந்தைங்க இருக்கிற வீட்டுக்கு. அது உண்மையோ பொய்யோ, உண்மையோ பொய்யோ, பொழுது போய் நேரமா, அதுவும் இங்க சுடுகாட்டுக்கிட்ட வாய்க்காலுக்கெல்லாம் போறாருங்க.
ஒரு பேய்க்கு நான் அது ஏற்றுக்க மாட்டேன், ஏதோ உடம்பு சரியில்லாமல் போயிருக்கும்.
உண்மையோ பொய்யோ ஏதோ ஒரு இது
இப்போ இல்லை காலையில் வந்து எனக்குமே அப்படி தாங்க கிளைமேட்டு. அது கிளைமேட்டெல்லாம் தான், வேற ஒன்றும் இல்லை. நீ அது ஏதோ ஏதோ கற்பனை பண்ணிக்கலாம் அதுக்குள்ளே.
கிளைமேட்டு தான்.
முடிஞ்ச அளவுக்கு என்னால் முடிஞ்ச ஹெல்ப்லாம் பண்ணிட்டேங்க.
ஏண்டி சாமி
நீங்கள் பாவக்காய் குழம்பு அது இதுன்னு எல்லாம் ஃபுல்லாக ரெடி பண்ணேன். நான் பக்கத்தில் வெட்டி கொடுத்தேன், ஜாமான் கொஞ்சம் விலைக்கு கொடுத்தேன், தண்ணி குடிச்சு வச்சிட்டேன். அதுக்கு மேடம் காலையிலேயே வந்து என்கிட்ட இவங்க ஒரு வார்த்தை சொன்னாங்க, உங்கள்கிட்ட இருக்கிறதே போயிடலாம் போல, எல்லா வீட்லேயும் சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன்.
மாத்திரை போட்டதுக்கு அப்புறம்
இப்படியும் ஒய்ஃபஸ் எல்லாம் எனக்கு டாக்டரு ஒரு வைரஸ் காய்ச்சலாக இருக்குன்னு சொன்னோன்னே எனக்கு ஒரு பயம் வந்துச்சுங்க. என்ன திடீர்னு இப்போ ஞாபகம் வருது, சென்னையில் வேற வைரஸ் பரவிட்டு இருக்க பறவை காய்ச்சல் அப்படின்னு சொல்லி எனக்கு பயம். அது மனுஷனுக்கு பரவாது அப்படி இப்படின்னு கதை விட்றாங்க. அது மனுஷனுக்கு பரவும், ரொம்ப ரொம்ப ரேராக பரவும். எப்படின்னா அதான் சொன்ன பாருங்க, ஏதாவது பச்சையாக இப்போ சிக்கன் எடுத்து வரோம், அதுக்கு இருக்குது, நம்ம பச்சையாக சாப்பிடும்போது அதில் ஏதாவது பட்டு தெரிச்சிருச்சு, இல்லை ஒரு எச்சும் அதோட உமிழ்நீர் ஏதாவது நம்ம உடம்புல கலந்துச்சுன்னு வச்சுங்களேன், அந்த பறவை காய்ச்சல் வந்துடும். வந்ததுன்னா டெத் ஆக கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எனக்கு ஒரு பயமாக இருக்குது. அது வந்தால் நான் விட மாட்டேன், நமக்கு கசாயெல்லாம் தெரியும், போட்டு குடிச்சிருவேன். இருந்தாலும் என் மண்டையில் ஒரு பல்ப் எரியுது திடீர்னு, எதையும் முன்னாடியே பண்ணிடணும். இன்னும் 2 நாள் சரி வரலன்னா போய் அவளுக்கு டெஸ்ட் எடுத்துகிட்டு வரணுங்க. நீங்களும் சேஃபாக இருங்க, எங்கேயாவது எதாவது வந்துட போகுது கருமம் கிளைமேட்டு.
கொரோனா மாதிரி ஒவ்வொன்னா வந்துகிட்டே.
இல்லை இல்லை, இது இப்போ இல்லை, இதெல்லாம் 1996லேயே வந்துடுச்சு. இதுவும் சைனாவில் இருந்து தான் வந்தது இந்த வைரஸும். அதுக்கப்புறம் இது நிறைய பரிணாம வளர்ச்சி இருந்துருக்கு. H1, அது H5A, H1 இந்த மாதிரி நிறையா இருக்குங்க. அதில் இதை பற்றி ரிசர்ச் பண்ணி வீடியோ போடலாம்னு ரிசர்ச் பண்ணிட்டு இருந்தேன். நமக்கு தான் சொங்கி மைண்டாச்சே, படுத்து தூங்கிட்டேன். அந்த அளவுக்கு ஒன்றும் மைண்டு வரல. அதாங்க என்ன பண்ண தெரியாமல் உட்காந்துருக்குறோம்.
ஏங்க உடம்பு சரியில்லைன்னா கூட நம்மளாம் ரெஸ்ட் எடுக்க முடியல. எங்க போய் நம்ம முட்டிக்கிறது சொல்லுங்க. நம்ம எது உடம்பே சரியில்லைனா எல்லா வேலையும் செஞ்சு வச்சுட்டு தான் இது பண்ணணும். நான்
அதான் ஹெல்ப் பண்ணுறேன் என்ன
என்னை எழுப்பாமலே எல்லாத்தையும் நீ செய்யணும்.
இருந்தாலும் எழுப்பாமே செய்யலனாலும் இப்போ காலையில் எப்பயும் வழக்கமாக ஒருத்தவங்க எந்திரிக்கிறாங்க, நம்ம அம்மாவாக இருக்கட்டும் யாரோ ஒய்ஃப் இருக்காங்க, எந்திரிச்சுன்னா அது இதையும் போட்டு கடம்பெல்லாம் முடிச்சு வா நீ எந்திரியே, அதை தண்ணி பிடி, இதை பிடி, அந்த ஒரு ரெகுலராக ஒரு விஷயத்தை வந்து நம்ம பார்த்துட்டு இருந்துட்டு திடீர்னு அது இல்லாமல் போனால் எப்படி இருக்கும்? அதான் நான் என்ன சொல்கிறேன், நீ எந்திரிச்சு பக்கத்தில் வந்து உட்காந்துரு, எல்லா வேலையும் நான் பார்த்துக்கிறேன், படுத்து கிடக்காத, வீடு விரிச்சோடி போன மாதிரி கிடக்குங்கிற. நான் சொல்கிறது கரெக்டாக இல்லைங்க? அது வந்து ரொம்ப ஒரு இதாக இருக்கிறவங்க தான் தெரியும். எப்பவுமே ரெகுலராக ஒரு விஷயம் தொடர்ந்து நடக்கிறது, அது ஸ்டாப் ஆகுதுன்னா அது பெரிய பிரச்சனை, ரொம்ப ஒரு இம்பாக்டை ஏற்படுத்துது. யார் யார் புரிஞ்சுக்கிட்டா சொன்னாங்க.
எனக்கு என்ன, என்னை எழுப்பாம என்னைக்காவது ஒரு நாளாவது உடம்பு சரியில்லை நீ படுத்து தூங்கு.
அது நைட்டு தூங்கும்போது சொல்லிடணும், காலைல எல்லா வேலையும் முடிச்சிருமாம்மா, நாளைக்கு ஒரு நாள் எனக்காக நான் பார்த்துக்க. சரி செஞ்சார், அதுக்கு என்ன ஒரு நாளில் வேலை செய்கிறதுல என்னென்ன குறைஞ்ச போகிறோம்
நான் மாத்திரை போட்டுட்டு படுத்தேங்க. நான் சரியாயிடும் தான் பார்த்தேன்.
என்னடா.
ஆனா இருக்க இருக்க ரொம்ப பெயினா இருக்கு. நான் எந்திரிக்காமையே இருக்க முடியாது. சிவா மட்டும்னா எந்திரிக்காம தூங்கலாம். இவளை வச்சுக்கிட்டு அதுவும் இவ கோழி தூக்கம் தான், கோழி தூக்கமே தான் மேடத்துக்கு.
அதான் நான் இன்னொரு விளாக்ல மீட் பண்ணலாம், பாய்ங்க.
பாய்ங்க.